உடுமலைப்பேட்டையில் குடியிருப்பு பகுதியில் உள்ள தனியார் மது குடிப்பகத்தில் மது அருந்தும் நபர்கள் பெண்களிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்ததால் பரபரப்பு நிலவியது. இதனிடையே கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அருகே பொதுமக்களின் கடும் எதிர்ப்பை அடுத்து அரசு மதுக்கடை மூடப்பட்டது. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே வெள்ளலூர் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் சித்திரை திருநாளை வெற்றிலை பாக்கு மாற்றிக் கொண்டாடினர். இசைக்கருவிகள் முழங்க நடத்தப்பட்ட இந்த பாரம்பரிய திருவிழாவில் சிறியவர்கள் முதல் முதியவர்கள் வரை பங்கேற்று வெற்றிலை பாக்கு மாற்றிக் கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ருக்மணி என்ற அரசு பள்ளி தலைமை ஆசிரியை வீட்டில் 18 பவுன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. வீட்டின் சன்னல் கம்பியை உடைத்து உள்ளே நுழைந்த மர்ம நபர்கள் நகைகளை கொள்ளையடித்துச் சென்றது தெரிய வந்துள்ளது. அணை நகரமான மேட்டூரில் கடும் குடிநீர் தட்டுப்பாடு நிலவுகிறது. ஒரு உழவூர்தி மூலம் கொண்டுவரப்படும் தண்ணீரை 600 ரூபாய் கொடுத்து வாங்கும் நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். இதுகுறித்த புகாரை கூட நகராட்சி நிர்வாகம் கண்டுகொள்வதில்லை என மேட்டூர் பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் மிகவும் புகழ்பெற்ற வில்லியனூர் லூர்து மாதா தேவாலயத்தின் 147வது ஆண்டு பெருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதையொட்டி நடைபெற்ற தேர்பவனியில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். மருதமலை முருகன் கோவில் பகுதியில் யானைகள் நடமாடுவதால் பக்தர்கள் அச்சமடைந்துள்ளனர். இதையடுத்து யானைகளை காட்டுக்குள் விரட்டும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர்.